ஹாலிவுட்டில் உச்ச நடிகராக காணப்படும் இளைய thalapathy vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியின் தலைவராகவும் காணப்படுகின்றார். இவர் இந்த ஆண்டு ஆரம்பத்திலேயே கட்சியை ஆரம்பித்து மக்களுக்கான சேவையை தொடர்ந்து வருகின்றார். vijay ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியின் இணைவதற்கான ஆரம்பத்தில் ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து விஜயின் ரசிகர்களில் கோடிக்கணக்கானோர் கட்சியில் உறுப்பினராக இணைந்தனர். இதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் அறிக்கை, கொடி, பாடல் என ஒவ்வொன்றையும் அதிரடியாக வெளியிட்டிருந்தார் vijay. இது தமிழகத்தில் உள்ள ஏனைய அரசியல் தலைவர்களுக்கு பேரிடியாக காணப்பட்டது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் விசாக சாலையில் vijay நடத்திய மாநாடு மிகப்பெரிய அளவில் வைரலானது. அதில் பல்லாயிரக்கணக்கானோர் விஜயின் பேச்சை கேட்பதற்கென குவிந்திருந்தனர். இதில் பல சர்ச்சைகளும் எழுந்தன. ஆனால் அதில் vijay கொடுத்த வாக்குறுதியெல்லாம் மக்களை நெகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருந்தன. இந்த நிலையில் vijay இதனை செய்யவில்லை என்றால் அவருடைய கட்சியை காப்பாற்றுவது கஷ்டம் என்று விஜய்க்கு வலைபேச்சு பிஸ்மி ரெட் அலர்ட் ஒன்றை கொடுத்துள்ளார். அதன்படி அவர் கூறுகின்ற போது, தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி தொடர்பான கூட்டங்களின் போது எந்தவிதமான தகுதியும் இல்லாத சிலரை மேடைக்கு பேசுவதற்கு அழைக்கின்றார்கள். இது தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் இருபது வருடங்களுக்கு முன் படங்களை தயாரித்த இயக்குனர் ஒருவர் இன்னும் அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு பல விவாத மேடைகளில் பங்கேற்கின்றார். அவர் பங்கேற்கும் விவாத மேடைகளில் நான் பங்கேற்பது இல்லை. அதற்கு காரணம் முட்டாள்களோடு கதைப்பதற்கு நான் தயாரில்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியில் பேசுவதற்கு ஆளில்லை என்றால் ரோட்டில் செல்பவர்களை கூட அழைத்து பேச வைப்பதற்கும் தற்போது தயாராகியுள்ளார்கள். இது விஜய்க்கு ஆபத்தை விளைவிக்கும். இப்படியானவர்களை கட்சியில் சேர்த்து விவாதிக்கவிட்டால் மக்கள் விஜய்க்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியில் பேசுபவர்களும் மரியாதைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் விஜயின் கட்சியை காப்பாற்றுவது கஷ்டம் என்று பிஸ்மி தன்னுடைய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார்.